நாமல் ராஜபக்ச தனி ஏசி அறையில் கம்ப்யூட்டர் வசதிகளுடன் உட்கார்ந்து சட்டக்கல்லூரி பரீட்சை எழுதியதாகவும், அவருக்கு இரு சட்டத்தரணிகள் உதவி செய்ததாகவும், அதை தான் நேரில் கண்டதாகவும் முதன் முதலில் அதிரடி வாக்குமூலம் கொடுத்தவர் தான் நாமலுடன் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு சட்டக்கல்லூரி பரீட்சை எழுதிய துஷார ஜயரத்ன. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டின் சட்டக்கல்லூரி இறுதி பரீட்சையில் கேட்கப்பட்ட சில வினாக்கள் பற்றி இருவர் பேசிக் கொண்டிருப்பதை தான் கேட்டதாகவும், பரீட்சை மண்டபத்துக்குள் போய் உட்கார்ந்த போது தனக்கு கொடுக்கப்பட்ட வினாத்தாளில் அவர்கள் கலந்துரையாடிய அத்தனை கேள்விகளும் இடம்பெற்றதாகவும், தான் உடனே மேற்பார்வையாளரை அழைத்து இப்பரீட்சையை நிறுத்துமாறு கோரியதாகவும், ஆனால் பரீட்சை தொடர்ந்து நடைபெற்றதாகவும், இது பற்றி தான் மிரிஹான போலீசில் முறையீடு செய்த போது முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்களை மீறி தனக்கு எதையும் செய்ய அதிகாரம் இல்லை என்று தெரிவித்திருந்ததாகவும், பின்னர் பலத்த போராட்டத்துக்கு மத்தியில் இது தொடர்பாக விசாரணைகளை கோரி போராடிய போது சட்டக்கல்லூரியின் லேண்ட்லைன் தொலைபேசி நம்பரில் இருந்தே தான் மிரட்டப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தார் துஷார ஜயரத்ன. மேலும் இது தொடர்பாக இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஜனவரி மாதம் சட்டக்கல்லூரியில் இகலஹேவா என்ற சட்டத்தரணியின் தலைமையில் விசாரணை நடந்தபோது தான் ஆஜரானதாகவும், நான்கு மணித்தியாலத்துக்கு மேல் தான் சாட்சியங்களை வழங்கியதாகவும், ஆனால் கடைசியில் நடந்தது ஒன்றுமில்லை என்றும், மாறாக தான் கடத்தப்பட்டு அச்சுறுத்தப்பட்டு சொல்லனா துயரங்களுக்குள்ளானதாகவும் தெரிவித்திருந்தார் துஷார ஜயரத்ன. வீடு புகுந்து தான் அச்சுறுத்தப்பட்ட ஒரு நாளில் இனிமேல் தனக்கு இலங்கையில் உயிரோடு வாழ்வது என்பது மிகச் சவாலான ஒரு விடயம் என்று தோன்றியதாகவும், நாட்டை விட்டு செல்ல தீர்மானித்ததாகவும் தன்னுடைய வீடியோக்களில் கூறிக்கொண்டே போவார் துஷார ஜயரத்ன. துஷார ஜயரத்ன சுவிட்சர்லாந்துக்கு தப்பியோடியதன் பின்புலம் இதுதான். கடந்த பதினான்கு ஆண்டுகளாக லங்கா இ நியூஸ் போன்ற இணையதளங்களிலும் தனது பிரத்யேக யூடியூப் சேனல்களிலும் தனக்கு இலங்கையில் நேர்ந்த கொடூரத்தை அகர வரிசைப்படி விவரிக்கும் துஷார ஜெயரத்னவுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. சட்டத்தரணிகள் சங்கமும் போலீசும் மனித உரிமை ஆணையகமும் இத்தனை வருடங்களாய் தான் அனுப்பி வைத்த முறைப்பாடுகள் எதையும் கண்டுகொள்ளவே இல்லை என்று சொல்லியிருந்தார் துஷார ஜெயரத்ன. அனுரகுமார திசாநாயக்க அரசு கடந்த வருடம் நவம்பரில் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு டிசம்பர் மாதம் துஷார ஜெயரத்னவினுடைய முறைப்பாடுகளை கிளற ஆரம்பித்தது. அத்தனை விவரங்களையும் அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கு தான் அனுப்பி வைத்திருப்பதாகவும், சிஐடியினர் சுவிட்சர்லாந்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் வழியாக வாக்குமூலம் ஒன்றை வழங்குமாறு அழைப்பு விடுத்திருப்பதாகவும் சில மாதங்களுக்கு முன்பு சொல்லியிருந்தார். இதேவேளை கடந்த ஏப்ரல் மாதம் நாமல் ராஜபக்சவின் சர்ச்சைக்குரிய சட்டக்கல்லூரியின் இறுதி பரீட்சை வினாத்தாள் குளறுபடி தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக சிஐடி அறிவித்திருந்தது.
துஷார ஜயரத்ன இதற்கு பின்னரும் தம் பிரத்யேக யூடியூப் சேனலில் தோன்றி தனக்கு சில தரப்பினரால் தொடர் மிரட்டல் வந்து கொண்டிருப்பதாகவும் தனக்கு துளி அச்சமும் இல்லை என்றும் விரைவில் இலங்கை வந்து நேரடியாக சாட்சியம் வழங்கப் போவதாகவும் தெரிவித்திருப்பார். துஷார ஜயரத்ன இலங்கை வந்தது தொடர்பாக எந்த தகவலையும் அறிய முடியவில்லை. ஆனால் இதுவரை காலமும் அவர் பகிர்ந்திருக்கும் வீடியோக்களில் அப்போது சட்டக்கல்லூரியில் நிர்வாகத்தில் இருந்தவர்களின் பயோடேட்டாக்கள் எல்லாம் விலாவாரியாக அலசப்பட்டுள்ளன. தன்னை தாக்கியவர்களின் விவரங்கள், விசாரணை விவரங்கள், சந்தித்த போலீஸ் ஆபீசர்கள், அதிகாரிகள் என்று எல்லாம் திகதி வாரியாக நேர்த்தியாக சொல்லப்பட்டிருக்கின்றன. சரி, நிலைமை இப்படி இருக்க யாருமே எதிர்பாராத பெரும் பிரளயம் ஒன்று நேற்று வெடித்து சிதறியது. அதாவது சட்டக்கல்லூரி இறுதித் தேர்வில் நடந்த மர்மங்களை பற்றித்தானே நாமல் இத்தனை வருடங்களாக பரிகசிக்கப்படுகிறார். உங்களுக்கு தெரியும், சிவில் நீதி சட்டக்கோவை ஒன்றில் ஓரிரு வாக்கியங்களையாவது சொல்லி காட்டுடா தம்பி என்று சுஜீவ சேனசிங்க பாராளுமன்றத்தில் சில வருடங்களுக்கு முன்பு நாமலை வறுத்தெடுக்கும் வீடியோ ஒன்று ஏக பிரசித்தம். அப்போது நாமல் மத்திய வங்கி கொள்ளை பற்றி தான் பதிலுக்கு பேசுவாரை ஒழிய சுஜீவ சேனசிங்கவுக்கு முறையாக பதில் கொடுக்க மாட்டார். நாமல் மானபங்கப்படுத்தப்பட்டு துரத்தப்பட்ட அந்த வீடியோ இன்னமும் யூடியூபில் இருக்கிறது. ஆனால் இப்படி வக்கீல் வண்டுமுருகன் கணக்காய் நாமலை ஆளாளுக்கு பகடி செய்ய முன்னர் அவர் எப்படி சட்டக்கல்லூரியில் நுழைந்தார் என்று யாருமே இதுவரை காலமும் தேடி பார்த்திருக்கவில்லை. இலங்கை சட்டக்கல்லூரி நுழைவுத் தேர்வு பரீட்சை என்பது மிக தரமானது. சில நூறு பேர்களே அதில் தேர்வாகுவார்கள். இப்பரீட்சையை எதிர்கொள்ள குறைந்தபட்ச தகுதியாக கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சையில் மூன்று பாடங்களில் சித்தியடைந்திருக்க வேண்டும் என்பதுதான் நிபந்தனை. இப்படி நுழைந்து முழு நேர மாணவர்களாய் கற்று முடிந்து பரீட்சைகளிலும் சித்தியடைந்த பின்னர் சத்திய பிரமாணம் எடுத்த பிறகு அட்டோர்னி அட் லோ என்ற தகுதியுடன் நீதிமன்றப்படி ஏறலாம். ஆனால் பலர் ஒரு சிரேஷ்ட சட்டத்தரணியின் கீழ் வேலை பார்த்து அனுபவங்களை வளர்த்துக் கொள்வார்கள். சட்டமானி டிகிரி உடையவர்கள், அதாவது எல்எல்பி போன்ற தகுதியுடையவர்களுக்கு நுழைவு தேர்வோ மூன்று வருட படிப்போ தேவையில்லை. ஒரே அடியாய் இறுதி பரீட்சையை எழுதலாம். ஆனால் ஒன்று, எல்லா பரீட்சைகளிலும் தேர வேண்டும். நாமல் சறுக்கக்கூடிய இடம் இங்குதான் இருக்கிறது. நாமல் தன்னுடைய உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை காட்டி நுழைவுத் தேர்வு எழுதி மூன்று வருடமெல்லாம் படித்து இறுதி தேர்வு எழுதும் பொறிமுறையை விட்டுவிட்டு இரண்டாவதை தெரிவு செய்தார். அதாவது தான் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரை City University of London இல் எல்எல்பி முடித்ததாக கூறிக்கொண்டு இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாம் திகதி சட்டக்கல்லூரிக்கு சென்று தன் ஆவணங்களை ஒப்படைத்தார். அப்போது நாமலை வெற்றிலை பாக்கு வழங்கி சட்டத்துக்கு புறம்பான வகையில் அந்நாளைய சட்டக்கல்லூரி அதிபர் வரவேற்றதாக துஷார ஜயரத்ன தெரிவித்திருந்தார். துஷார ஜயரத்ன சொல்லும் அதிபர் இப்போது உயிரோடு இல்லை, காலமாகிவிட்டார். சரி, இப்போதுதான் மிக முக்கியமான சர்ச்சையான விடயங்கள் வந்து கொட்டப் போகின்றன. எந்த ஒரு பல்கலைக்கழகத்திலும் போய் அடிப்படை டிகிரி ஒன்றை தொடர நம் உயர்தர பரீட்சை ஆவணங்களை கொடுத்தாலும் சரி, அல்லது முதுகலை பட்டம் ஒன்றுக்கான, அதாவது மாஸ்டர் டிகிரி ஒன்றுக்கான அடிப்படை டிகிரி சான்றிதழை கொடுத்தாலும் சரி, அல்லது இதர உயர்கல்வி தொடர்பான கற்கை நெறியை தொடர சான்றிதழ்களை கொடுத்தாலும் சரி, பல்கலைக்கழகங்கள் எடுத்த எடுப்பிலேயே அவற்றை அங்கீகரித்து எம்மை பதிவு செய்வதில்லை. நாம் சமர்ப்பிக்கக்கூடிய ஆவணங்கள் சரிதானா என்று பார்ப்பதற்கு சில வாரங்கள் எடுத்துக்கொள்ளும். ஆனால் உலகத்தில் எங்குமில்லாத அதிசயமாக நாமல் ராஜபக்ச தம் ஆவணங்களை கொடுத்த மறுகணமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விவரம் எல்லாம் டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய புலனாய்வு ஊடகவியலாளர் நிர்மலா கன்னங்கர மூலம் வெட்ட வெளிச்சமாகி இருக்கின்றன. நீண்ட காலமாக இந்த விவரங்களை பெற்றுக்கொள்ள போராடிய நிர்மலா கன்னங்கர தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி பெற்றுக்கொண்டவைகளையும் தான் இதுவரை புலனாய்வு செய்தவைகளையும் தொகுத்து பெற்ற முழுமையான கட்டுரை ஒன்று த எக்ஸாமினர் என்ற தளத்தில் வெளியிட்டிருக்கின்றார். இனி நிர்மலா விடுவிக்கும் முடிச்சுகளுடன் பயணிக்க தொடங்கலாம். இங்கே உள்ள மிகப்பெரிய சொதப்பல் என்னவென்றால், நாமல் ராஜபக்சவுக்கு City University of London வழங்கி இருக்கக்கூடிய சட்டமானி சான்றிதழானது இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திகதிகளை அதிக அவதானத்தோடு கேளுங்கள். இந்த சான்றிதழில் கையொப்பமிடப்பட்டிருக்கும் உபவேந்தர், அதாவது வைஸ் சான்சலர், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டனில் இருந்து ராஜினாமா செய்திருக்கிறார். பாருங்கள், உபவேந்தர் பதவி விலகி ஐம்பத்தி நான்கு நாட்களுக்கு பின்னர் அவரது கையொப்பத்துடன் சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கையொப்பத்துடன் சம்பந்தப்பட்ட உபவேந்தர் மல்கம் கிளிஸை தொடர்பு கொண்டு நிர்மலா வினவிய போது அதற்கு பதிலளித்த உபவேந்தர் தனக்கு இது பற்றி எதுவும் தெரியாது என்றும் தான் எப்போதோ பதவி விலகி வீட்டுக்கு சென்று விட்டதாகவும் பதிலளித்திருந்தாராம். சரி, மற்றைய கூத்துக்கு வரலாம். சட்ட கல்லூரியானது தான் அனுமதித்த பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் சான்றிதழ்களையே முறையானது என்று கணக்கில் எடுக்கும். City University of London ஆனது ரெண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதிதான் இலங்கை சட்டக் கல்லூரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் கவனமாக கேளுங்கள். நாமல் ராஜபக்சவின் எல்எல்பி டிகிரி வழங்கப்பட்டிருக்கும் திகதி இரண்டாயிரத்து ஒன்பதாம் வருடம் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி. நாமல் அதை கொண்டு போய் இலங்கை சட்டக்கல்லூரியில் ஒப்படைத்தது இரண்டாயிரத்து ஒன்பதாம் வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி. ஆக இலங்கை சட்டக்கல்லூரி நாமலை ஆராதித்து வரவேற்கும் போது அவருக்கு டிகிரி வழங்கிய City University of London ஆனது இலங்கையில் அங்கீகரிக்கப்பட்ட கல்விக்கூடம் ஒன்றல்ல.
இதில் இன்னொரு விஷயம் என்னவென்றால், நாமலுக்கு வழங்கப்பட்டிருப்பது தேர்ட் கிளாஸ் டிகிரி. இந்த லண்டன் சான்றிதழை வைத்துக் கொண்டு பிரித்தானியாவிலும் உள்ள சட்டக் கல்லூரிகளில் கூட பிரவேசிக்க முடியாது என்று சொல்லுகிறார்கள். இலங்கையில் மொத்தமாய் முடியாது. ஆனால் அப்போது இலங்கை சட்டக்கல்லூரியினுடைய அதிபரும் நிர்வாகமும் எதையுமே கவனத்தில் கொள்ளவில்லை என்பது இதன் மூலம் புலனாகிறது. உங்களுக்கு எல்லாவற்றையும் விட பெரிய நகைச்சுவை ஒன்றை சொல்கிறேன். இப்படி தேர்ட் கிளாஸ் டிகிரியுடன் ஏகப்பட்ட பித்தலாட்டங்களுடன் சட்டக்கல்லூரிக்குள் நுழைந்த நாமலுக்குத்தான் லோ ஆஃப் அப்ளிகேஷன் என்ற பாடத்தில் அதிக புள்ளிகள் எடுத்ததாக பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. எப்படி கதை? மஹிந்த ராஜபக்ச காலத்தில் சும்மாவா சொன்னார்கள் இலங்கை ஆசியாவின் ஆச்சரியம் என்று? பொறுமையாய் கேளுங்கள், ஆச்சரியங்கள் அவ்வளவு சீக்கிரத்தில் முடிவதில்லை. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டின் சட்டக்கல்லூரியின் சிறந்த மாணவன் நாமல் சட்டத்தரணியாய் சத்திய பிரமாணம் எடுத்த நிகழ்வும் லேசுப்பட்ட ஒன்றல்ல. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச உட்பட முக்கிய அமைச்சர்கள் எல்லாம் கூடியிருக்க பிரதம நீதியரசர் Shirani Bandaranayake முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார் நாமல். பின்னாளில் பசில் ராஜபக்சவின் திவிநகும பொருளாதார திட்டத்துக்கு எதிராக தீர்ப்பு கொடுக்க போக இதே ஷிராணி பண்டாரநாயக்கவை ராஜபக்சேக்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை பயன்படுத்தி நீக்கி எறிந்ததும் வரலாறு. City University of London வழியாக சட்டக்கல்லூரியின் சிறந்த மாணவனாக முடிசூடிக் கொண்ட நாமல் ராஜபக்ச ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் குற்றவியல் சம்பந்தமான ஒரு மேற்படிப்புக்கு விண்ணப்பித்ததாகவும், தான் ஆவணங்களை சரிபார்த்த போது நாமலின் முதல் டிகிரி சந்தேகத்திற்குரியது என்று தனக்கு தோன்றியதால் தான் நாமலை ஒரு மாணவனாய் அனுமதிக்க உடன்படவில்லை என்கிறார் கலாநிதி டெரன்ஸ் பூரசிங்க. இந்த கெடுபிடிகளின் போது தன்னோடு ஒத்துழைத்த சக பேராசிரியர் இனம் தெரியாதோரால் மிரட்டப்பட்டதாகவும், இரண்டாயிரத்து ஐந்து முதல் இரண்டாயிரத்து பத்து வரையான காலப்பகுதியில் மிகுந்த அச்சத்துடனேயே கடமையில் ஈடுபட்டதாகவும் சொல்லும் டெரன்ஸ் பூரசிங்க உண்மையில் துணிச்சலான ஒரு நபர். சட்டமும் நீதியும் யாருக்கெல்லாம் வளைந்து கொடுத்ததோ அவர்களிடம் மண்டியிடாமல் மிக துணிவாய் தன் கடமையை செய்திருக்கிறார். புதிதாக ஏற்பட்டிருக்கும் சர்ச்சைகள் பற்றி நாமலிடம் ஊடகங்கள் கேட்டபோது இவற்றுக்கெல்லாம் நவம்பர் இருபத்தோராம் தேதி நுகேகொடையில் பதிலளிப்பதாகவும், இது இந்த அரசு பதவிக்கு வந்த நாள் முதலே நடத்தி வரும் ஒரு விசாரணை என்றும் சொல்லியிருந்தார் நாமல் ராஜபக்ச. உண்மையில் ஆரம்பத்தில் சிஐடி விசாரணை செய்தது துஷார ஜயரத்ன போன்றோரினுடைய சாட்சியங்களின்படி சட்டக்கல்லூரி பரீட்சை மோசடியே. கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய மாதிரி சட்டக்கல்லூரிக்குள் நுழைந்ததே போலி ஆவணங்களுடன் தான் என்று நிர்மலாவின் புலனாய்வு அறிக்கைகள் மேலும் இறுக்கி நிற்கின்றன. இதற்கு பதில் கொடுக்க நுகேகொட வரை ஏன் கால அவகாசம் கேட்கிறார் என்றுதான் புரியவில்லை. என்ன செய்ய போகிறார் மதிப்பு மிகு சட்டத்தரணி நாமல் ராஜபக்ச?